વેન્જ પ્રોલેટ કોલેટ કોલેટ

காப்பு வரும்போது எல்லாம் பார்த்துக்கும் போகணும் போய் இறங்க வந்து பிரைம் போட்டாங்க ஃப்ரைம் போட்டதுல நான் முன்ன பார்த்து போகிறத அந்த முன்னத்துலேருந்து கேட்டு ஒன்றுட்டேன் கேட்டுகிட்டு வரேன் சொறங்கினேன் வலி வேதனை தாங்குதான் அழுத்து தொடர்ந்துகிட்ருக்கேன் சொட்டை லாக்காயிருச்சு டோர் லாக்காயிருச்சி ஒன்றும் பண்ண முடியல அது வழி வேதனை தாங்க முடியாமல் வேதனை ரொம்ப கொடுமையாக போச்சு அந்த நேரம் கதவு தட்டுறாங்க கதவு லாக்காயிருச்சு என்னால் முடியலை திறந்து ரெண்டாவது கம்பியை கொண்டு அடித்து கேட்டால் திறந்துட்டாங்க ஆனால் டிரைவரு கேட்டால் ஏனே இவ்வளோ வேகமாக ப்ரேக் போட்டேன் அப்படி நாயிருச்சுக்கிட்டக்கு அவர் என்னன்னா படக்கண்ணா அவனை பார்க்கறதுக்கு படக்க மாதிரி தெரியுது அப்படினு ஒரு மாதிரியாக பேசுவார் எனக்கு அவர் கொடுத்த பேசு வார்த்தை தான் தப்பாக தெரிஞ்சு அந்த வழி வேலை துடிச்சுட்டு இருக்கேன் அவர் என்னடாண்ணா பிரேக்கு உள்ளே வந்துவிட்டாங்க பிரேக் போட்டேன் விழுந்துட்டாங்க நான் என்ன செய்ய அப்புறம் அந்த டிரைவர் பேசுனதான் மனது கஷ்டமாக கம்மியாக கொடுத்துருக்கீங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்து பேசுகிறேன் என்னென்னு கொடுத்துருக்கீங்க அங்கேருந்து வந்தீங்க சென்னையிலேருந்து இங்கே வந்து இல்லை என்ன கொடுத்துருக்கீங்க புகாரில் என்ன கொடுத்துருக்கீங்க கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்துருக்கீங்க டிரைவர் வந்து சரி வந்துருக்க ஓகே